கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி மாற்கு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன? என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். லேலுயா.
Hallelujah.
இப்ப இந்த சம்பவத்தை குறித்து பார்க்கிற பொழுது, இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கடலுக்கு அக்கறை உள்ள கதரேனருடைய நாட்டில் வந்தார். கதரேனர், அந்த நாட்டின் பேர் என்னது? கதரேனர் நாட்டுக்கு வந்தார். அப்போ அங்கே மத்திய தரைக்கடல் இருக்கிறது. லேலுயா.
Hallelujah.
ஆமா, இஸ்ரவேல் தேசத்துடைய வரைபடத்தை பார்க்கிற பொழுது இஸ்ரேல் தேசத்துக்கு மேற்கே ஒரு மிகப்பெரிய மத்திய தரைக்கடல் இருக்கிறது. அந்த மத்திய தரைக்கடல் அப்படியே ஐரோப்பாவையும் ஆப்பிரிக்காவையும் பிரிக்கத்தக்கதாக ஒரு பெரிய கடல் தான். லேலுயா. அப்ப அந்த கடற்கரை ஓரமாக அநேக நாடுகள் இருக்கிறது. அந்த கடல் இருந்து அப்படியே கொஞ்சம் கட் பண்ண அப்படியே செங்கடல் வந்துவிடும். செங்கடல் அது வடக்கு தெற்காக செங்கடல் இருக்கிறது, வடக்கு தெற்காக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப கதரனுடைய நாட்டில் அப்போ ஒரு கடற்கரையிலே பிரயாணப்பட்டு கதரனுடைய நாட்டிற்கு வந்தார்கள். வந்த பொழுது அவர்கள் இறங்கின பொழுதுனே அங்கே அசுத்த ஆவி பிடித்த ஒரு மனிதன் இருந்து ஆண்டவரை நோக்கி சொல்லுகிற ஒரு காரியம், படகிலிருந்து இறங்கின உடனே அசுத்த ஆவியில ஒரு மனுஷன் பிரேத கல்லறையிலிருந்து அவருக்கு எதிராக வந்தான். பிரேத கல்லறை. அப்ப இந்த மனிதனுடைய குடியிருப்பு என்னன்னு சொன்னா பிரேத கல்லறை. சோ இந்த பர்டிகுலர் மனிதனை சந்திப்பதற்காகவும் அவனுக்கு விடுதலை கொடுப்பதற்காகவும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷரோடு கூட அந்த தேசத்துக்கு அவர் கடந்து வந்தார்.
அப்ப அந்த மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவருடைய குடியிருப்பு கல்லறைகளில் இருந்தது, அவனை சங்கிலினாலும் கட்ட ஒருவனும் கூடாதிருந்தது. அப்ப இந்த மனிதனுடைய குடியிருப்பு எங்க இருக்கு?
கல்லறை.
கல்லறை. கல்லறை தோட்டத்துல வேற யாரும் போக மாட்டாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ எல்லாராலும் ஒதுக்கி தள்ளப்பட்ட ஒரு புறம்போக்கான ஒரு இடம்தான் இந்த கல்லறை தோட்டம். இந்த கல்லறையில இப்ப நம்ம தேசத்துல இருக்க கல்லறை தோட்டம் போல இல்லை, அங்கே வித்தியாசமாக ஒரு வனாந்தரமான ஒரு பகுதியா இருக்கும். அங்கே ஆள் நடமாட்டம் இருக்காது, அது ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கும். ஆகவே இந்த மனிதன் கடைசியில போய் சேர்ந்த இடம் அந்த கல்லறை தோட்டம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவனை சங்கிலியாலும் கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது. சங்கிலினாலும் கட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதன். நாமும் மனித குலத்தைச் சேர்ந்தவர்களாய் இருக்கிறோம். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்த ஒரு பாடு, ஒரு சோதனை என்று சொல்லி பார்க்கிற பொழுது அந்த மனிதனுக்குள்ள 6000 பிசாசுகள் இருந்து அவனை அலக்களித்துக் கொண்டிருந்தது. 6000 பிசாசுகள். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை சங்கிலினாலும் கட்ட ஒருவனும் கூடாதிருந்தது. அவன் அநேக தரம் விலங்குகளாலும் சங்கிலினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலியை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். இப்ப ரெண்டு காரியங்கள். சங்கிலினா தொடர்ச்சியா இருக்கும், விலங்குனா நாம கைதிய விலங்கிட்டு கொண்டு போகிறத பார்க்கிறோம், கையை கட்டுகிறதா இருக்கும். சங்கிலியால் கட்டி பார்த்தார்கள், விலங்கை போட்டு பார்த்தார்கள், ஆனாலும் அவன் அதை என்ன செய்தான்? தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு மனிதன். அவன் இயேசுவை தூரத்திலே கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு, இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன? என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். அப்ப இயேசு கிறிஸ்து கடற்கரையில வந்து அந்த கடல் தேசத்துல இறங்கின உடனே அந்த மனிதன் எதிர்பட்டு ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான், உன்னதமான தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவே, உமக்கும் எனக்கும் என்ன? அப்ப இப்ப நாம யோசிக்க வேண்டிய ஒரு காரியம், இந்த மனிதன் அசுத்தாய் பிடித்த இந்த மனிதனுக்குள்ளே இருந்து அந்த 6000 பிசாசுகள் ஒருங்கிணைந்து பேசினதை பார்க்கிறோம்.
6000 அசுத்தாவிகள் அவனுக்குள்ளே இருந்து அவனை அடக்கி ஆண்டு கொண்டிருந்தது. அவன் 6000 பிசாசினாலே கட்டப்பட்டவனாயிருந்தான். கட்டப்பட்ட அவன், ஆண்டவர் அவனை கட்டியிருக்கிற அந்த பிசாசுகளை நோக்கி அவர் கடந்து வந்தது. அது புரிந்து கொண்ட அந்த அசுத்தாவிகள் ஆண்டவரை பார்த்து, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவரை பணிந்து கொண்டு, இயேசுவே, உன்னதமான தேவ குமாரனே, உமக்கும் எனக்கும் என்ன? என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப அசுத்தாவி பிடித்தவர்கள் குறிப்பாக ஓடி விடுவார்கள். இந்த பிசாசு ஓடி இருக்கலாம். இயேசு வந்தவொடனே ஓடி இருக்கலாம். ஆனா இந்த பிசாசு ஓட முடியல. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. எப்படி ஆண்டவருடைய திட்டத்தின்படி எந்த மனிதனுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு தீர்மானம் எடுத்து கடந்து வந்தபடினாலே அவனுக்குள்ள அசுத்தாவிகள் ஓடக்கூடாதபடிக்கு தடை செய்யப்பட்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே வந்து பணிந்து கொண்டு, உன்னதமான தேவ குமாரனே, உமக்கும் எனக்கும் என்ன? என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. ஒரு சில கேள்விகள் வருகிறது. வலுக்கட்டாயமாக ஒரு மனிதனுக்குள் புகுந்தது மாத்திரமல்ல, அவனை கொலை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மனிதனுடைய சூழ்நிலை என்ன? அவன் சொந்த பந்தங்களோடு குடும்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருந்த அவனை அந்த ஆவிகள் குறிப்பாய் தாக்கி, அவன் சொந்த பந்தங்களை விட்டு அவனை விலக்கி, அவனை அடிமைப்படுத்தி, அவனை பைத்தியக்காரனாக்கி, அவனை ஒரு சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டவனாக மாற்றி, அவனை சொந்த பந்தத்திலெல்லாம் விட்டுட்டு ஒரு கல்லறை பகுதியிலே கடந்து வரக்கூடிய அளவுக்கு அவனை பிசாசுகள் கொண்டு வந்து விட்டன. அது மாத்திரமல்ல, எப்படியாவது இவனை கொன்றுவிட வேண்டும். கல்லுகளால கீறி பார்க்கிறான், ஆனாலும் மரணம் வரவில்லை. சங்கிலியால் கட்டி பார்க்கிறார்கள், மரணம் வரவில்லை. கர்த்தர் உயிரை காத்துக் கொண்டிருந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவருடைய ஜீவனை கர்த்தர் காத்துக் கொண்டிருந்தார். 6000 பிசாசுகள் சேர்ந்து அவனை ஒடுக்கி கொலை செய்து விட வேண்டும், இவனை அழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி வேலை பார்த்தன. ஆனால் இப்பொழுது இந்த பிசாசுகள் எல்லாம் சொல்கிறது, எனக்கும் உமக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் ஆணை. அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப தேவன் யாரு, தேவகுமாரன் யார் என்பது பிசாசுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அல்லேலூயா.
Hallelujah.
இப்ப என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் ஆணை என்று சொல்லி வந்து ஏசப்பாட்ட வந்து பணிஞ்சு வேண்டிக் கொண்டிருக்கின்றன. அப்ப நல்லா யோசிக்கணும். ஒரு மனிதனை அழிப்பதற்காக போராடி கொண்டிருக்கிற பிசாசுகள் அங்க வந்து எனக்கும் உமக்கும் என்ன, என்ன வேதனைப்படுத்தாது. இந்த பிசாசுகள் அங்க அந்த மனிதனை வேதனைப்படுத்தி அதை கொலை செய்வதற்காக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் எங்களை வேதனைப்படுத்தக் கூடாது என்று வேண்டிக் கொள்கிறது. ஒரு வித்தியாசமான ஒரு காரியமாய் இருக்கிறது. அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் பார்க்கிறோம்.
Hallelujah.
ஏனெனில் அவர் அவரை நோக்கி, அசுத்தாவியே, இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லியிருந்தார். அப்ப கர்த்தருடைய கட்டளை ஏற்கனவே அவனுக்குள் வந்துவிட்டது, உத்தரவு வந்துவிட்டது. அசுத்தாவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ. ஆனா ஒரு மனிதனுக்குள் இருக்கிற அசுத்தாவிகள் வந்துவிட்டால் அது சாதாரணமாக போகாது. அது ஆண்டவராலோ ஆண்டவருடைய கிருபை பெற்றவர்களாலோ துரத்தி விடுகிற பொழுதுதான் அது போகும். இல்லாட்ட போகவே போகாது, இருந்து கெடுத்து கொண்டிருக்கும். அல்லேலூயா. அப்பொழுது அவர் அவரை நோக்கி, உன் பேர் என்னவென்று கேட்டார். அதற்கு அவன், நாங்கள் அநேகராய் இருக்கிறபடியால் என் பேர் லேகியோன் என்று சொல்லி தங்களை அந்த திசையிலிருந்து துரத்தி விடாதபடிக்கு அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். அப்ப அந்த மனிதனுக்குள் இருந்த 6000 பிசாசுகளும், ஐயா, இந்த திசையை விட்டு எங்களை துரத்திடாதீங்க, நாங்க அநேகராய் இருக்கிறபடினால் என்னுடைய பேர் என்னது? லேகியோன்.
Legion.
அப்ப லேகியோன்னா எத்தனை எண்ணிக்கை? 6000. அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்ல பேசும் பொழுது, நான் பரலோக பிதாவிட்ட விண்ணப்பம் பண்ணினால் 12 லேகியோனுக்கு அதிகமான தேவதூதர்களை எனக்கு கர்த்தர் தருவார். அல்லேலூயா.
Hallelujah.
12 லேகியோன், அப்ப 6000. லேகியோன் 6000. அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரலோக வேண்டியிருந்தா 72,000 தேவதூதர்கள் வந்து ஆண்டவருக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சூழ்நிலையும் மாற்றி ஒரு வித்தியாசமான ஒரு உன்னதமான நிலைக்கு கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப 6000 பிசாசு அவனுக்குள்ள இருந்து கிரியை செய்தது. கர்த்தர் அதை அவனை போ என்று சொல்லியிருந்தனாலே அவன் ஒரு விண்ணப்பம் வைக்கிறான். நாங்க இந்த திசை விட்டு எங்களை துரத்திடாதீங்க, போனா அந்த பன்றி கூட்டம், ஒரு பன்றி கூட்டம் இருக்கு, அந்த பன்றி கூட்டத்துல எங்களை அனுப்பிடுங்க என்று கேட்கிறான். அல்லேலூயா.
Hallelujah.
அப்பொழுது அவ்விடத்திலே மலையருகே அநேக பன்றிகள் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த பிசாசுகள் எல்லாம் அவரை நோக்கி, பன்றிகளுக்குள்ளே போகும்படி அவைகளுக்குள்ளே எங்களை அனுப்பும் என்று அவரை வேண்டிக் கொண்டன. இயேசு அவைகளுக்கு உத்தரவு கொடுத்தவுடனே அசுத்தாவிகள் புறப்பட்டு பன்றிகளுக்குள் போயின. உடனே ஏறக்குறைய 2000 பன்றிகள் அந்த கூட்டம் உயர்ந்த மேட்டிலிருந்து ஓடி கடலில் பாய்ந்து கடலில் அமிழ்ந்து மாண்டது. அல்லேலூயா.
Hallelujah.
2000 பன்றிகள் அதை மேய்த்துக் கொண்டிருக்கிற மேய்ப்பர்கள் உண்டு. அந்த பன்றிகள்ல நாங்கள் போக விரும்புகிறோம் என்று சொன்னது. அல்லேலூயா. அப்போ ஒரு அந்த இடத்துல அவனை பிடித்திருந்த ஆவிகள் ஓடி போக வேண்டும். ஏன்னா ஒரு மனிதனுக்குள்ள 6000 பிசாசு குடியிருக்கிறது. அல்லேலூயா. ஒன்னா புறப்பட்டு அவனை விட்டுட்டு ஓடணும். அல்லேலூயா.
Hallelujah.
ஓடுவதற்கு ஒரு பெரிய முயற்சி, ஒரு பெரிய ஒரு கடினமான காரியமாக அந்த அசுத்தாவிகளுக்கு இருந்தது. அவைகளை ஆண்டவர் கட்டளையிட்ட உடனே அவையெல்லாம் பன்றி கூட்டத்துக்கு தீவிரமாய் ஓடி போயிற்று. தீவிரமாய் ஓடி போய் அந்த ஏறக்குறைய 2000 பன்றிகள் உயர்ந்த மேட்டிலிருந்து அப்படியே குப்புற கடல்ல விழுந்தது. லேலுயா. கடலில் விழுந்து மாண்டு விட்டது. லேலுயா. அப்போ மனிதனுக்கு வருகிற சோதனையை பாருங்கள்.
Hallelujah.
அசுத்த ஆவிகள், தீய ஆவிகள், பொல்லாத ஆவிகள், பலவீனப்படுத்த ஆவிகள், வஞ்சிக்கிற ஆவிகள், தீமை செய்கிற ஆவிகள் இப்படி இருந்து மனித குலத்தில் ஒவ்வொருவரையும் கெடுத்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். பிசாசுடைய பிரதான வேலை மோசம் போக்குதல், ஏமாற்றுதல், வஞ்சித்தல். அப்ப இந்த மனிதனை மோசம் போக்கி வஞ்சித்து ஏமாற்றி பலாத்காரப்படுத்தி அவனை அழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டின அந்த பிசாசுடைய திட்டங்கள் நிறைவேற கர்த்தர் இடம் கொடுக்கவில்லை. அல்லேலூயா.
Hallelujah.
அந்த ஒரு மனிதனை பர்டிகுலராக தேடி வந்து அவருக்கு விடுதலை கொடுப்பதற்காக ஆண்டவர் கடந்து வந்தார். இந்த நாளிலும் கூட இப்படிப்பட்டதான சத்துரு போராட்டங்களோடு தீய ஆவிகளோடு போராடி கொண்டிருக்கிறவர்கள், அது ஒரு கொரில்லா தாக்குதல் போல திடீரென்று ஒரு தாக்குதல் நடத்தும். பெற அமைதியா இருக்கிறோம், உணர்வற்ற சூழ்நிலை உண்டு பண்ணி நம்மளை உருப்படாமல் செய்துவிடக்கூடிய அந்த கிரியை அதற்கு உண்டு. அல்லேலூயா. ஆகவே நாம அப்படிப்பட்ட பாதிப்பில் உள்ளவர்கள் தேவ சமூகத்திலே கடந்து சென்று விடுதலையை பெற்றுக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்போ ஒரு மனிதனை தேடி கர்த்தர் வந்து விடுதலை கொடுக்கிறார். ஆண்டவரால மாத்திரம்தான் அசுத்தாவியை துரத்த முடியும். ஆண்டவருடைய நாமத்தினாலே மாத்திரம்தான் அசுத்தாவியை துரத்த முடியும். இல்ல வேற வழியில துரத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. அல்லேலூயா. அப்ப இந்த உலகத்தில் வந்த அநேக மதத்தை நிறுவினவர்கள் இருக்கிறார்கள். புத்தர் என்று சொல்கிறார்கள், வீரமாமுனிவர் என்று சொல்லுகிறார்கள், முகமது என்று சொல்லுகிறார்கள், இன்னும் சீக்கிய மதத்தை ஸ்தாபி என்று சொல்லுகிறார்கள். ஆனா யாராலும் சாத்தானை துரத்த முடியாது. அதன் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தார்கள். அவர்களால ஒரு நல்ல உபதேசம் போல ஒன்றை கொடுக்க முடிந்ததே அன்றி வேற ஒன்றை கொடுக்க முடியல. அசுத்தாவில துரத்த முடியல. இவர்கள் அசுத்தாவியை துரத்தினா ஒரு ஆவி இன்னொரு மாதிரி கிரியை செய்யும். ஒரு இடத்திலிருந்து ஓடி மறுபக்கமா வந்து வேற ஒரு புரோகிராம் போட்டு இதனுடைய நடிப்பு தான் நடக்கும். பிசாசுடைய நடிப்பு அது பயங்கரமானது, அது ரொம்ப டேஞ்சரானது. அவைகளே நடித்து ஏமாற்றி ஜனங்களை வஞ்சித்து வைக்கும். போற மாதிரி போய் விடுதலை கொடுக்கிற மாதிரி கொடுத்து அவர்கள் பாவத்தை விட்டு நிரந்தர விடுதலை அல்ல, ஒரு பாவத்திலிருந்து இன்னொரு பாவத்துக்கும், ஒரு பிரச்சனையிலிருந்து இன்னொரு பிரச்சனைக்கு கொண்டு போகிற ஒரு தந்திரமான கிரியைகள் தான் இந்த மதங்களுக்குள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் அசுத்தாவியை துரத்த வல்லமை உள்ளவர்.
முடியும்.
அல்லேலூயா. வானத்தின் கீழே பூமிக்கு மேலே நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. பரலோக பிதா தம்முடைய குமாரன் ஒருவரைத்தான் இந்த பூமிக்கு குருவாக அனுப்பியிருக்கிறார், இரட்சகராக அனுப்பியிருக்கிறார், மீட்பராக அனுப்பியிருக்கிறார். அவருக்கு நாம் சீசராக மாற வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சீசராக மாற வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. தொடர்ந்து நடக்கிற சம்பவத்தை பார்க்கலாம். பன்றிகள் மேய்த்தவர்கள் ஓடி இதை பட்டணத்திலும் சுற்றுப்புறங்களில் அறிவித்தார்கள். அப்பொழுது சம்பவித்ததை பார்க்கும்படி ஜனங்கள் புறப்பட்டு இயேசுவிடத்தில் வந்து, லேகியோன் அந்த மனுஷன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள். அல்லேலூயா. அப்ப பன்றி மேய்த்தவங்க பன்றி எல்லாம் கீழே விழுந்து செத்த உடனே இந்த காட்சியை பார்த்து அந்த மேய்ப்பர்கள் போய் ஊர்ல உள்ள எல்லா ஜனங்களும் இங்க வந்து பாருங்க, திடீர்னு என்ன நடந்ததுன்னு தெரியல, பன்றி எல்லாம் கடலுக்குள்ள விழுந்துட்டு நீங்கெல்லாம் வாங்க வாங்கன்னு சொல்லி அந்த பன்றியை மேய்த்தவர்கள் அந்த ஊர் மக்கள் எல்லாம் இயேசுவிடத்துல வந்து விட்டார்கள். அல்லேலூயா. இயேசுவிடத்துல வந்து பார்க்கிறாங்க, அந்த மனிதன் லேகியோன் பேய் பிடித்த அந்த மனிதன் புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்து உட்கார்ந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள். அல்லேலூயா. அவனை கண்டாலே ஒரு பயம். இப்போ வஸ்திரம் இல்லாமல் இருந்தவன் இப்போ வஸ்திரம் தரித்து ஆண்டவரை பாதத்தருகே உட்கார்ந்திருக்கிறதை பார்த்து அவர்கள் பயந்தார்கள். அங்கே நடக்கிற சம்பவத்தை பார்க்கிறோம். பிசாசுகள் பிடித்திருந்தவனுக்கு பன்றிகளுக்கு சம்பவித்ததை கண்டவர்களும் அவர்களுக்கு விவரமாய் சொன்னார்கள். அப்பொழுது தங்கள் எல்லை விட்டு போகும்படி அவரை வேண்டிக் கொள்ள தொடங்கினார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ அந்த வஸ்திரம் தரித்திருந்த அந்த லேகியனை பார்த்து எல்லாரும் பயந்தார்கள். ஆனா இந்த சம்பவத்தை எல்லா ஜனங்களுக்குள்ளும் எல்லா மக்களுக்குள்ளும் தெரிய வருகிற பொழுது அவர்கள் இயேசு கிறிஸ்து எங்க எல்லையை விட்டு போயிருங்க என்று சொல்லி வேண்டிக் கொள்ள தொடங்கினார்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் இந்த மனிதரை கருத்தில் கொண்டார். ஆனா பன்றி மேய்த்தவர்களை குறித்த கருத்து அவர்கிட்ட இல்லை. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால பாதிக்கப்பட்டவர்கள்லாம் வந்து இப்போ கோரிக்கை வைக்கிறாங்க, பன்றி போயிடுச்சு, இவன் புத்தி தெளிந்திருக்கிறான், வஸ்திரம் தரித்து நல்லவனாயிட்டான், இங்க இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு, எல்லா பிசாசுகளையும் விரட்டிட்டு நல்லவனா இருக்கிறாரு. அல்லேலூயா. இயேசுங்கிற நல்லவர் ஒரு நல்லவனா ஒருத்தரை மாத்திட்டாரு. இதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு அவர்களுக்கு நஷ்ட ஈடு கேட்கல. அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட பன்றிக்குரிய நஷ்ட ஈடு கேட்க தான் வந்திருப்பாங்க போல தெரியுது. அல்லேலூயா. அது கேட்க முடியாதுட்டு ஆண்டவரே நீங்க எங்க எல்லையை விட்டு போகணும் அப்படி வேண்டிக் கொள்ள தொடங்கினார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்படி அவர் படகில் ஏறுகிற பொழுது பிசாசு பிடித்திருந்தவன் அவரோடு கூட இருக்கும்படி தனக்கு உத்தரவு கொடுக்க அவரை வேண்டிக் கொண்டான். அப்ப மனம் திரும்பின புத்தி அடைந்த முதல்ல பிசாசு பிடித்திருந்த அந்த மனிதன், அந்த கதரேனா நாட்டின் பக்கத்தில் இருந்த அந்த மனிதன் ஆண்டவர்கிட்ட வந்து, ஆண்டவரே நானும் உம்மோடு வருகிறேன், நானும் உம்மோடு வருகிறேன் என்று அங்கே கேட்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. இயேசு அவருக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்துக்கு உன் வீட்டுக்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவையெல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். அல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் அவனுக்கு இடம் கொடுக்கல, வாப்பான்னு கூப்பிடல. ஒரு பர்திமேயு என்ற குருடன் இயேசு பின்னாலே போயிட்டதாக அங்கே சரித்திரம் சொல்லுகிறது. ஆனா இந்த லேகியோன் என்ற மனம் திரும்பின விடுதலை அடைந்த இந்த மனிதன் ஆண்டவர்கிட்ட கேட்கிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறாரு, என் கூட வர வேண்டாம், கர்த்தர் உனக்கு இறங்கி செய்த நன்மைகளை உன் தேசத்துள்ள ஜனங்களுக்கு அறிவின்னு சொல்லி அனுப்பினார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அந்தப்படி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவெல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ணத் தொடங்கினான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். அல்லேலூயா. அப்ப தெக்கப்போலி நாட்டை சேர்ந்தவன் கதரேன நாட்டுக்கு கடந்து வந்துட்டான். அந்த பிசாசுகள் அவனை அங்க இருந்து இங்க கூட்டிட்டு வந்துட்டு. அல்லேலூயா. இன்றைய காலகட்டத்தில் கூட வட இந்தியாவிலிருந்து நிறைய மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், அசுத்தாவி பிடிக்கப்பட்டவர்கள் நம்ம பகுதியில சுற்றி திரிகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அவர்களுக்கு சென்று எந்த உதவியும் செய்யக்கூடாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அப்ப இயேசு கிறிஸ்து போன்றவர்கள் அவர்கிட்ட கடந்து சென்று அப்படிப்பட்ட மனிதர்களின் விடுதலைக்காக ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருடைய கிருபையும் வழி நடத்துவதும் நமக்கு வேண்டியதா இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப இந்த விடுதலை அடைந்த மனிதன் அங்கே இயேசுவை பற்றி ஒரு நல்ல செய்தியை தெக்கப்போலியா நாட்டிற்கு கடந்து சென்று, இயேசு என்னை குணமாக்கினார், என்னுடைய பழைய வாழ்க்கையை நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அப்படிப்பட்ட என்ன நான் இவ்வளோ பெற்றோரை விட்டு, உடன்பிறந்து விட்டு, சொந்தங்களை விட்டு, மனநிலை பாதிக்கப்பட்டு, அசுத்தாவி பிடித்து என்னை அலைக்கழித்து, என்னை கதரேன நாட்டிலே கொண்டு கல்லறை வைத்து என்னை நானே குத்துகிற ஒரு சூழ்நிலை, சங்கிலினால் கட்டப்படுகிற ஒரு சூழ்நிலை, ஜனங்கள் என்னை வெறுக்கிற ஒரு சூழ்நிலை, இப்படிப்பட்ட இருந்த என்னை இயேசு தேடி வந்தார். அல்லேலூயா. இயேசு தேடி வந்தார். அவர் எனக்கு சுகத்தை கொடுத்தார். என்னை பிடித்திருந்த எல்லா அசுத்தாவியும் துரத்தினார். இன்னைக்கு நான் சொஸ்தமா இருக்கிறேன். உங்களுக்கு முன்னால் அந்த இயேசுவை பிரசங்கம் பண்ணுகிறேன். அந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க, அவர் நல்லவர் வல்லவர் என்று சொன்னார். அல்லேலூயா. எல்லா ஜனங்களும் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். அல்லேலூயா. தெக்கப்போலியில் இருக்கிற எல்லா மக்கள்கிட்டையும் ஆண்டவரை பற்றிய நற்செய்தியை அந்த மனிதன் அறிவித்து அந்த தேசத்திற்கே, தெக்கப்போலி தேசத்திற்கே அவன் பெரிய போதகராய் மாறிவிட்டான். அல்லேலூயா. ஆண்டவரை பற்றி, பரலோக ராஜ்யத்தை பற்றி ஒரு வழிகாட்டுகிறவனாய் கர்த்தர் அவனை மாற்றிவிட்டார். அவன் கர்த்தர் செய்த நன்மைகளை தெக்கப்போலி நாட்டில் எல்லா ஜனங்களுக்கு அறிவித்தான். அல்லேலூயா. ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் இருப்போம் என்று சொன்னால், சத்துருவின் போராட்டம் இருக்கிறது என்று சொன்னால், தேவ சமூகத்திலே கடந்து வந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. விடுதலை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கு மகிமையான வாழ்க்கை வாழ வேண்டும். இப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபம் பண்ணி கர்த்தருடைய ராஜ்யத்தில் அவர்களை சேர்க்க வேண்டும். கர்த்தருக்காக அவர்களை பிரகாசிக்கிறவர்களாய் மாற்ற தேவன் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.